உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
A T M K பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக வருகிற பதினேழாம் தேதி ஐம்பத்து மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. எனவே அன்று முதல் வருகிற இருபதாம் தேதி வரை நான்கு நாட்கள் அதிமுக ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டங்கள் நடைபெற உள்ளன. பதினேழாம் தேதி ஆங்காங்கே எம்ஜிஆர், ஜெயலலிதா உருவ சிலைகளுக்கும் படங்களுக்கும் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கியும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். பதினேழாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது துணை முதலமைச்சரான பின் நான் இட்ட முதல் கையெழுத்து முதலமைச்சர் கோப்பைக்கானது. இந்தியாவில் விளையாட்டுத் துறையின் தலைநகரமாக தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்றார். பட்டியலின உள்ஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தொன்னூறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கியது. முன்னணி தலைவர்கள் காலையிலேயே தங்கள் வாக்குகளை செலுத்தினர். வினேஷ் போகத், மனு பாக்கர் உள்ளிட்டோரும் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். காலை ஒன்பது மணி நிலவரப்படி ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருந்தன. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் வருகிற பதினைந்தாம் தேதி பாகிஸ்தான் செல்கிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்த என்கவுண்டரில் முப்பது மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் லெபனான் சிரியா இணைப்பு சாலையை தாக்கி அழித்துள்ளதால் மக்கள் எல்லை தாண்டி செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். ஈரானில் உள்ள எண்ணெய் கிணறுகளை தாக்கி அழிப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருந்த நிலையில் முதலில் ஈரான் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள் என இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் ஆலோசனை வழங்கியுள்ளார். பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் நியூசிலாந்திடம் இந்தியா ஐம்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நியூசிலாந்து நூற்று அறுபது ரன்கள் அடித்த நிலையில் இந்தியா நூற்று இரண்டு ரன்னில் சுருண்டது. இன்று ஆஸ்திரேலியா, இலங்கை, வங்கதேசம், இங்கிலாந்து பலப்பரீட்சை நடத்துகின்றன.